அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை குறைந்தது நூறு தடவையாவது ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நீண்ட நாட்களாக ஒரு விடயத்தை அல்லாஹ்விடம் கேட்டிருந்தால் அதனை அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஹதீஸே குதிசியில் கூறுவதாக, யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னும் அசருடைய தொழுகைக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த நினைவு கூறுபவர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய உதவிகளையும் ரஹ்மத்துகளையும் வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். நாம் ஒரு விடயத்தை அல்லாஹ்விடம் பல தடவை கேட்டிருப்போம். ஆனால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்யாமல் இருந்திருப்பான். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். அதே போன்று நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த விடயத்திலே அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். என்ன துஆ என்றால், இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனம். லில்லாஹி மாஃபி ஸமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். லில்லாஹி மாஃபி ஸமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத் என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.